ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஆணி மாத பலன்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருவோண நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதம் பிறக்குது ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான மாதம்தான் பாக்கிய ஸ்தானத்தில் குரு சூரியன் புதன் மூணு கிரகம் இருக்குது பதினொன்றாம் இடத்துல ரெண்டு ஏழு குடையவர் நீசமாக இருந்தார் ரொம்ப நாளாக அந்த நீசத்துலேருந்து இப்போ வெளியில் வந்துட்டார் என்னன்னா செவ்வாயும் கேதுவும் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல ராகு அதிர்ஷ்டத்தை ராகுவும் ஆறாம் இடத்துல சனியும் இருக்காங்க அதே மாதிரி வந்து உங்களுடைய ராசி அதிபதி புதிய மனிதர்களுடைய தொடர்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் புதிய மனிதர்களுடைய தொடர்பு பெண்கள் வழி ஆதாயம் திடீர்னு ஃபேமஸ் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பப்ளிசிட்டி கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் ஒன்பதாம் இடம் ரொம்ப வலுத்துக்கு ஸ்தானம் அப்படிங்கிறது வலுத்துருக்கு அது பார்த்தா அதுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து பேர் புகழ் கீர்த்தியை கொடுக்கக்கூடிய இடம்லாம் வந்து ராகுமும் வலுத்துருக்கு ஸோ அதனால இந்த மாதம் வந்து டாப்பாக தான் உங்களுக்கு இருக்க போது மெயினாக வந்து செவ்வாய் பதினொன்னு இருக்குங்க நீச்சத்துலேருந்து வெளியில் வந்துருச்சுங்க அதுவே மிகப்பெரிய லெவலில் யோகம் தான் இவ்வளவு நாளாக குடும்பத்துக்குள்ளேயே ஏதோ ஒரு பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும் இந்த மாதம் வந்து அந்த பிரச்சனைகள் இருந்து மீண்டு வரதுக்குண்டான அமைப்பு மனசில் வந்து சந்தோஷம் ஆத்மார்த்தமான ஒரு நிம்மதி இது எல்லாமே வரும் அதே மாதிரி ஆறு ஆரோக்கியத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது எல்லாமே வந்து பிரச்சனைகள் அந்த ஆரோக்கிய சீர்கேடலாக இருந்து நல்லபடியாக பூரண உண்டான அமைப்புகளும் இந்த மாதம் இருக்குது பொதுவாகவே செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கேதுவோடு சேரும்போது கவனமாக இருக்கணும் இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டு ஏழு குடையோர் மாரகாதிபதி ஒரு பாதகத்தில் இருக்காரு இந்த செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையை ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ மருத்துவ செலவு செவ்வாயால் இருக்குது பல் சம்மந்தப்பட்டது அதே மாதிரி எலும்பு மஜ்ஜை தீக்காயங்கள் சிறு சிராய்ப்புகள் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும் வேற வேற எந்த ஒரு விபத்து கண்டமோ ஆயுள் கண்டமோ கண்டிப்பாக இல்லைங்க தொழிலை பொறுத்தவரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நிரந்தர வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு சுக்கரன் ஏழில் நல்ல வருமானம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது அதாவது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் ஏன்னா ஒன்பதாம் இடம் ப்ரொமோஷன் அங்கே சூரியன் இருக்காரு உங்களுக்கு குரு புதன்லாம் இருக்கார் இருக்காரு ஒன்பது குடையவர் ஒன்பதில் ஆட்சி அப்போ நீங்க வேலை செஞ்சது இவ்வளோ நாள் அங்கீகரிக்கப்படலை அப்படின்னாலுமே உங்களுக்கு வேலைக்கு இந்த கம்பெனிக்கு போகிறதுக்கு பிடிக்கலைனாலுமே அந்த சூழ்நிலைகள் எல்லாம் அப்படியே தலைகிலாம் மாறிடும் நீங்கள் எங்கே அவமானப்பட்டீங்களோ அதே இடத்துல வாழ்ந்து காமிக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் ஓகேங்களா அப்போ வந்து என்னென்னா வெகலை பார்க்குற இடத்துல உங்களை பாராட்டுவாங்க உங்களுடைய புகழ்லாம் பரவும் ஓகேங்களா உங்களுக்குன்னு ஒரு தனி ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் ஒன்பதுக்குடையவர் பாக்கியாதிபதி புதன் பாக்கிய ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு அது மட்டும் இல்லாமல் ஆறுக்குடைய குரு வந்து என்ன இருக்கார் ஒன்பதாம் இடத்துல இருக்கு உங்களுடைய எதிரிகள் உங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காதவங்களே உங்களை பார்த்து பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை யார் முன்னாடி நான் அவமானப்பட்டேன்னா அவன் முன்னாடியே வாழ்ந்து காமிக்கிறேன் அவன் முன்னாடியே நமக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் இந்த உங்களுக்கு வேலையில் நல்ல ஹாப்பினஸ் உருவாகும் அதே மாதிரி நல்ல இன்க்ரிமெண்ட்டு சேலரி இன்க்ரிமெண்ட்டு ப்ரமோஷன் இது எல்லாம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது கோவிலுக்கு போகிறது நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படுறது புனித யாத்திரைகள் செல்வது இந்த மதம் வந்து ஒரு உபாசனை எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதே மாதிரி குரு உடைய வழிபாடு பண்ணுங்கள் ஒன்பதாம் இடத்துல குரு எப்போல்லாம் வராரோ அப்போ குருநாதர் வழிபாடு குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் மெயினாக பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த ஃபீல்டுக்குன்னு ஒருத்தர் குருன்னு நீங்கள் வச்சுருப்பீங்கள அவங்கக்கிட்ட போய் பிளஸ்ஸிங் வாங்குங்க அது இன்னும் சிறப்பாக இருக்கும் குருவும் புதனும் சேர்ந்துருக்கு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு உங்களால் என்ன முடியுதோ அதை உதவி பண்ணுங்கள் அது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுத்துரும் பதினொன்றாம் அதிபதி ஒன்பதில் இருக்காரு உங்களுடைய பேர் புகழ் அதாவது உங்களுக்கு மெயினாக பேர் இந்த மாதத்தில் வந்து என்னென்னா உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே வளர்ச்சி அடையுங்க நீங்க யாரு நீங்க என்ன செஞ்சுருக்கீங்க நீங்கள் நாளே எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிறது உங்க கூட இருக்கவங்களும் புரிஞ்சுக்குவாங்க நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் புரிஞ்சுக்குவாங்க தொழில் பண்ணுற இடத்துலையும் புரிஞ்சுக்குவாங்க உங்களை புரிஞ்சு மற்றவங்க அனுசரித்து நடக்கக்கூடிய டைம் இந்த டைம் அதனால ரொம்ப நல்லா இருக்கு இந்த ராகு வந்து ஐந்து இடத்துல இருக்கிறனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வந்திருக்காரு ஒன்பதாம் அதிபதி பாக்கி அதிபதி வந்து ஒன்பதுல ஆட்சி பெற்றிருக்காரு சூரியனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கு குரு ஐந்தாம் இடத்துல இருக்கு அப்போ ரொம்ப நாளா இந்த பேபிக்காக ட்ரை பண்றது டெஸ்டிவ் பேபி இதெல்லாம் இந்த டைமுக்கு போங்க சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதத்துக்குள்ள நீங்க போனீங்க அதுக்கு உண்டான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் ட்ரை பண்றது சக்சஸ் ஆயிடும் இதுக்கு முன்னாடி ஃபெயிலியர் ஆயிருந்தா கூட இந்த டைமில் ட்ரை பண்ணுறது வந்து ஒரு சக்ஸஸை கொடுத்துரும் உங்களுக்கு அதனால் தாராளமாக நீங்கள் போகலாம் அதேமாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் இயற்கையான க இயற்கை முறையிலே உங்களுக்கு கடவுளே வந்து ஏன்னா குரு பலம் தான் ஒன்பதில் பாக்கியத்தில் இருக்குது இல்லைங்களா கருப்பை ஸ்தானமே வந்து ஒன்பதாம் இடம் தான் அதனால் அந்த ஸ்தானத்துலேயே குரு இருக்கனால உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் சந்தான பிரார்த்தனை நிறைய பேருக்கு கிடைக்கும் அதேமாதிரி ஏழாம் இடத்துல சுக்கரன் இருக்கனால திடீர் மேரேஜ் ஒரு சிலருக்குலாம் வந்து திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கு ஃபிக்ஸ் ஆகிறது இந்த மாதிரி நடக்கும் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படும் தான் ஆனால் அதை கடந்து வந்து பழகிக்கிங்க ஒரு சிலருக்கு சக்ஸஸை கொடுத்துரும் இந்த டைமில் போய் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அஞ்சு குடை இப்போ ஆறில் போயிட்டனால இடையே சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் கவனமாக இருங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இருக்குது கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க எப்பவும் போல தான் ஏன்னா செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்துருக்காரு அதனால் அவருக்கு ஏதாவது சர்ஜரி இந்த மாதிரி ஆகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க பொதுவாகவே பெண்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய மாதம்தான் வண்டி வாகனங்கள் வாங்குறது வீடு கட்டக்கூடிய யோகம் இவ்வளோ நாளாக பார்த்துட்டு சில பேர் பேருக்கு வந்து கிடைக்காம இருந்திருக்கும் இந்த டைமில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது மிகப்பெரிய லெவலில் யோகம் அப்படிங்கிறது இருக்குது இந்த டைமை கரெக்டாக மி மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய பெண்களுக்கு இருக்குது இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க படிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து படிப்பில் முன்பை விட நல்ல ஆர்வமும் நல்ல மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது படிப்பில் வந்து தங்கு தடைகள் எதுவுமே கிடையாது நாலாம் இடத்து அதிபதி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிருக்காரு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு மிகப்பெரிய லெவலில் லெவல்ல யோகம் இருக்கு உங்களுக்கு இவ்வளோ நாள செவ்வாயுடைய பார்வை இருந்து அதில் ஏதோ ஒரு தடைகள் இருந்திருக்கும் ஆனால் அந்த தடைகள் எல்லாமே இப்போ விலகிருச்சு படிப்பை வரைக்கும் உயர்கல்விக்கு போகிறது உண்டானது புதுசாக நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தடை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு படித்து முடிச்சோடனே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு பொதுவாகவே படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் சுக்கரனுடைய பார்வை உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரோடு சுக்கரனுடைய பார்வை உங்களுக்கு இருக்கனால மிகப்பெரிய லெவலில் அது யோகமா இருக்கும் பெரிய பெரிய வாய்ப்புகள் திரைத்துறையில் இருக்கிறவங்க இருக்கிறவங்க பெரிய திரைக்கு போகிறது வாய்ப்புகள் தேடி வரும் இந்த தேடி வரக்கூடிய ஒவ்வொரு சின்ன வாய்ப்பையும் நீங்கள் விடாமல் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய வாய்ப்பாக மாறும் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது வெளிநாட்டுக்கு போய் உங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறது அதே மாதிரி வந்து பட வாய்ப்புகள் வர்றது பாடுற வாய்ப்புகள் வரது அந்த மாதிரி அதே மாதிரி அவார்ட் கொடுக்கறது இந்த மாதிரி பொதுமக்களுடைய பார்வை போராட்டுக்கள் அங்கீகாரம் கிடைக்கும் நீங்கள் பப்ளிசிட்டி ஆவீங்க இந்த மாதம் வந்து மிகப்பெரிய லெவலில் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும் நல்ல இடமாற்றமாக வரும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகள் கிடைக்கும் அழுத்தங்கள் பொதுவாகவே குறையும் இவ்வளோ நாளாக அழுத்தங்கள் இருந்திருக்கும் அந்த அழுத்தங்கள் எல்லாம் குறையும் அதே மாதிரி ப்ரமோஷன் கிடைக்கும் இவ்வளோ பிரச்சனைகள் அதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொரிஸ்லாம் இருந்தால் அதெல்லாம் இந்த மாதம் சால்வ் பண்ண முடியும் முயற்சி பண்ணிடுங்க அதே மாதிரி அரசாங்க அது அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கெலாம் வந்து ஒரு நல்ல பதவி தானாக தேடி வரும் பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் சுக்கரனோட இருக்க நல்ல ஈர்ப்பு சக்தி உங்ககிட்ட பொதுவாக ஜனவசியங்கள் இருக்கும் அந்த சுக்கரன் தான் வந்து ஜனவசியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அது வந்து சுக்கரன் உங்களுடைய ராசியை பார்க்குறனால பொதுவாக ஜனவசியங்கள் கிடைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி இது இருக்குது நம்மளுக்கு ஆதரவுகள் இருக்குது அப்படின்னு கட்சி தலைமையிடத்துக்கு தெரியப்படுத்துங்க பொதுவாக பேர் புகழ் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது ஒரு அரசியலை பொறுத்த அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் பேரும் புகழும் தான் ரொம்ப முக்கியமானது இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் கட்சி தலைமையிடம் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் ஆதரவு கொடுப்பாங்க காசு பணம் கொடுப்பாங்க ஒரு நல்ல போஸ்டிங் கொடுப்பாங்க இதெல்லாம் வச்சு நீங்கள் முன்னேறி வரதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்கள் ஆனி மாதம் வந்து நல்ல வருமானம் அப்படிங்கிறது தான் சுக்கரன் சந்திரனை பார்க்கறதுனால உங்களுக்கு காசு பணம் நிறைய செலவாகும் ஆனால் வருமானமும் அந்த அளவுக்கு வரும் என்ன சேவிங்ஸ் பண்ண முடியாது வரதை விட கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியாக இருந்தாலும் ஆனால் வருமானத்துலங்கிறது குறை இருக்காது அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை பொதுவான பலன்கள் ரொம்ப நல்லா இருக்குது உத்தியோகத்துக்கு தொழிலுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு தெய்வ வழிபாடு உங்களுக்கோட இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் பண்ணிக்கங்க இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேள்விக்கும் தொலைபேசியின் மற்றும் மெண்ணஞ்சலில் தெரிவிக்கலாம்